வணக்கம். தலையில் அதிக பொடுகு இருக்கிறதா? அசர வைக்கும் பாட்டி வைத்தியங்கள். பொடுகு இன்று எல்லோருக்குமான பொது பிரச்சனை. இந்த பிரச்சனையால் பலருக்கும் முடி உதிர்தல், அடர்த்தி குறைந்து அழகில்லாமல் இருக்கும். அதற்கு பாட்டி வைத்தியம் எப்படியெல்லாம் செய்யலாம் என இப்பொழுது பார்க்கலாம். பொடுகு குழந்தைகள் முதற்கொண்டு வயதானவர்கள் வரை உண்டாகும் தொற்று. இது பூஞ்சைகளாலும் பாக்டீரியாக்களாலும் உண்டாகும். பொடுகு அதிகப்படியான முடி உதிர்தலையும் வறட்சியையும் உண்டாக்கும். பொடுகிற்கு ஷாம்பு போட்டால் இன்னும் அதிகமாகும். ஆகவே முதல் வேலையாக ஷாம்புவை தவிருங்கள். எளிதான பழையகால வழிமுறைகள், பாரம்பரியமானவைகள் எவையும் நம் கூந்தல் வளர்ச்சியை பாதிக்காது. குறிப்பாக நமது முந்தைய காலத்தினருக்கு இப்போது போல் அதிக பொடுகு ஏற்பட்டதில்லை. அவர்கள் சொன்ன குறிப்புகளை பார்க்கலாம். பால் மற்றும் மிளகு பொடி. பாலுடன் மிளகு பவுடரை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை தலையில் தேய்த்து 15 நிமிடங்கள் கழித்து தலைமுடியை அலசலாம். வாரம் ஒரு முறை செய்தால் பொடுகு மாயமாகிவிடும். பசலைக்கீரை. பசலைக்கீரை பூஞ்சை தொற்றை அழிக்கக்கூடியது. பசலைக்கீரையை அரைத்து தலையில் தேய்த்து 20 நிமிடம் கழித்து தலைமுடியை அலசவும். அருகம்புல். அருகம்புல் சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து நன்றாக காய்ச்சி பின் ஆற வைத்து தினசரி இதனை தலையில் தேய்த்தால் பொடுகு மறையும். வினிகர். தலைக்கு குளித்த பின் தலையை துவட்டாமல் கொஞ்சம் வினிகரை தண்ணீரில் கலந்து தலைக்கு குளித்து அதன் பின் துவட்டினால் பொடுகு மறையும். மருதாணி இலை. மருதாணி இலையை அரைத்து அதனுடன் கொஞ்சம் தயிர், எலுமிச்சை சாறு கொஞ்சமாக சேர்க்கவும். இந்த கலவையை கூந்தலின் அடிபாகத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து தலைமுடியை அலசவும். இது நல்ல பலன் தரக்கூடியது. சைனஸ் பிரச்சனை இருப்பவர்கள் 15 நிமிடம் இருந்தால் போதுமானது. யூக்கலிப்டஸ் தைலம். யூக்கலிப்டஸ் எண்ணெயை சூடாக்கி தலையில் தடவி மசாஜ் செய்யுங்கள். பின்னர் ஒரு துண்டை சூடான நீரில் நனைத்து பிழிந்து தலையில் கட்டவும். அரை மணி நேரம் கழித்து குளித்தால் பொடுகு காணாமல் போகும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.